நீங்க MP யா MLA வா? இல்லைங்க. கொடிய சும்மா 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 போட்டேங்க. நீலகிரி மாவட்டத்திற்குள் நுழையும் MP மற்றும் MLA வை தவிர சொந்த வாகனத்தில் கட்சி கொடி இருந்தால் கட்சி கொடிகள் காவல்துறையின் மூலமாக அகற்றப்பட்டது. நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் கட்சி கொடியை போட்டுக்கொண்டு VIP போல வலம் வருவதாலும் சாலைகளில் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யுமாறும் வாகனத்தை நிறுத்துவதாலும் பிரச்சனை அதிகரித்து கொடி இல்லாமல் வாகனத்தை போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தினால் காவல்துறை கேட்கும் முன் மக்கள் கேட்பார்கள். ஒரு உள்ளாட்சியில் 100 ஓட்டுகள் வாங்கி 30 வருடத்திற்கு முன் ஜெயித்தவர்கள் எல்லாம் XYZ என போட்டுக்கொண்டு ஊரிலிருந்து கிளம்பி கட்சி கொடியுடன் வந்தால் யார் உண்மையான தலைவர் என மக்களுக்கு தெரியும். இனிமேல் அனைத்து வாகனங்களும் காவல்துறையின் மூலம் சோதனை செய்யப்படும். எந்த கட்சிக்குமே சம்பந்தமில்லாத சிலர் தன் சுயநலத்திற்காக வியாபார நோக்கில் கட்சி கொடியை சொந்த வாகனத்தில் பயன்படுத்தி சொகுசு விடுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்று செல்பவர்கள், கலப்படத்தேன் விற்பவர்கள், ஆன்ஸ் விற்பவர்கள், கஞ்சா விற்பவர்கள், மதுபாட்டில் கடத்தல் செய்பவர்கள் அனைவரும் சோதனை சாவடியிலேயே சிக்குவார்கள் என்பதே நிதர்சன உண்மை என வாகன ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த சோதனை தொடர வேண்டும், நல்ல நடவடிக்கை எடுத்த நீலகிரி காவல்துறைக்கு பாராட்டுகளையும் மக்கள் தெரிவித்தனர்.
பண்ணிடுங்க. வீட்டுல போயிட்டு
என்ன அப்படி பண்றீங்க?
எதுவுமே இருக்கக்கூடாதுல, வேஸ்ட் தான். எல்லாமே டேம்.
எவ்வளோ?
ஆமா, எல்லாம் இந்த பம்பர் கூட எதுவுமே இருக்கக்கூடாது.
இங்க லெவல் கிராஸ்.
ரைட்டு, கழட்டிட்டு அடுத்து வரும்போது கழட்டி.
சரிங்க சார்.
Okay okay.
ஆமா, பெரிய கடைக்கு அது நல்ல வேலை தான்.
ரைட்டு, போகலாம்.
ஒரு செகண்ட்.